லிடன், ரொம்ப ரொம்ப நன்றி லிடன். அதுக்கப்புறம் குந்தவை தாமப்பன், நைஸ் ப்ரோ, சிதம்பரநாதன், ரொம்ப ரொம்ப நன்றி. அப்பா
தலையில் எதுவுமே எடுக்க முடியாது.
ம் ஆ ஆ
எடுத்தால் வெறும் முள் சிலாம்பு தான் இருக்கும். அதனால் சலையை வந்து சுத்தமாக கட் பண்ணி எடுத்து கருவாடு பண்ணுறது, பட்டை கருவாடு பண்ணுறது.
ஆ இந்த கருவாடு ஆ ஆ
இது வந்து சமீபத்தில் இது குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருச்சு.
அது மீண்டும் இப்போ இந்த தொடங்கின சேனலுக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன். ரெண்டு சைடு, அதாவது இது வயிற்று பக்கம் உள்ள முள் பாருங்க,
அண்ணே, இது கருவாட்டை வந்து யாராவது முள்ளு நீக்கி கொடுப்பாங்களா?
இது வரைக்கும் கொடுத்தது கிடையாது. இது வரைக்கும் ஆரம்பத்தில் பட்டக்கரோட உடக்கும் போது முள்ளு நீக்க கொடுத்தது கிடையாது.
நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா?
எனக்கு தெரிஞ்சு எனக்கே புது அனுபவம்.
Prakash hi brother. Rajkumar Avadi, Jeeva Subbaraj, congrats your page Jeeva, ரொம்ப ரொம்ப நன்றி ஜீவா. உணவுகள்லாம் மற்ற உணவுப் பொருள்லாம் பார்த்தீங்கன்னா சமைச்சு ருசிச்சா தான் தெரியும், சமைச்சா தான் அதோட ருசி தெரியும். ஆனால் கருவாட்டில் மட்டும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. எப்படின்னா கருவாடுனாலே ஒரு தனி மனம் வந்து அந்த மனமே பெரிய ருசியாக மாறி. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம்னா, சூப்பரான அந்த குழி கருவாடு, பட்டறை கருவாடு இருக்குல்ல, அந்த கருவாடை வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். தயார் பண்ணதுக்கப்புறம் வந்து குழிக்கிலேருந்து எடுத்து அது எப்படி வந்து இருக்குது, நம்ம தயார் பண்ண பட்டறை கருவாடு, கட்டா கருவாடு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். குளிக்கில் வச்சு ஏறத்தாழ ஒரு 8 நாட்கள் ஆச்சு. ஆமாம், 8 9 நாள் ஆச்சு. ஆமாம், 9 நாள் ஆச்சு. 9 நாளைக்கு அப்புறம் அந்த கருவாடு வந்து என்ன பதத்தில் இருக்குது அப்படின்றத நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த கருவாடை வந்து வெட்டுறதையும் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான கருவாடு கட்டிங். ஆகா, ஏ அப்பா, நம்ம வச்ச உப்பு பாருங்க, நிறைய உப்பு நம்ம வச்சோம்ல, எல்லா உப்புமே வந்துருச்சு. வச்ச உப்பு எல்லாம் இருக்கு பாருங்க. இப்போ கருவாட்டில் சேர்றது வந்து ஒரு சொற்பமான அளவு உப்பு தான் கருவாட்டில் சேரும். அதுதான் இந்த கருவாட்டோட சிறப்பு. வச்ச உப்பெல்லாம் அதை வந்துருச்சு. ஏன் இவ்வளோ உப்பு வைக்கிறீங்கன்னு எல்லாரும் கேட்டீங்களா, அதுதான் காரணம். இந்த உப்புனால தான் இந்த கருவாடு மற்ற எந்த பூச்சி தொந்தரவுகள் இல்லாமல் இந்த கருவாடு வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு. பார்த்தீங்களா, சூப்பராக கட்டா கருவாடு ரெடி ஆயிடுச்சு. அதுவும் பட்டறை கட்டா கருவாடு. முனிஸ் சூப்பர் அண்ணான்னு சொல்லியிருக்கேன். கண்ணன் ரொம்ப ரொம்ப நன்றி. கருவாடை வெட்டுறதுக்கு கத்தி ரெடி.
இந்த கருவாடு வீடியோவை பார்ப்பீங்க, நிச்சயமாக தெரியும். உங்கள் எல்லாருக்குமே இந்த பாரம்பரியமான கருவாடு செய்முறை வந்து நல்லா தெரியணும். இது எப்படி நம்ம அந்த கருவாடு வந்து செஞ்சு அனுப்புகிறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம பதிவு செய்கிறோம். உங்கள் எல்லாருக்குமே இந்த கருவாடு செய்முறை, அதாவது பாரம்பரியமான கட்டா கருவாடு, புளி கருவாடு, கடற்கரை மணலில் பதிச்சு செய்கிற கருவாடு. சந்தியாப்பன் ஓவியா நைஸ். முனிஸ் சவுதி அரேபியா சென்மி அண்ணா, கண்டிப்பாக முனிஸ் சவுதி அரேபியாவிலேருந்து வந்த உடனே உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். ஆமாம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இவ்வளோ தூரத்துலேருந்து நம்ம வீடியோவை பார்க்குறதுனால. அருமையான கட்டா கருவாடு. ரசூல் முகமது வணக்கம். சூப்பராக இருக்குது. ஸோ இந்த கருவாடு செய்முறை அருமையான பாரம்பரியமான கருவாடு செய்முறை இது. இந்த பாரம்பரியமான கருவாடை வந்து தயார் பண்ணியிருக்கிறோம். செய்முறையில் தான் இந்த கருவாடுடைய சுவையே வந்து மாறுது. அதுவும் கட்டா கருவாடுன்னு சொன்னாலே கட்டா மீனில் தனி சுவை தான். கட்டா வந்து மீனுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான சுவையை கொடுக்காது. ஆனால் கருவாட்டில் மிக சிறப்பான சுவையை கொடுக்கும். ஜோசப் ராஜா காம காம கம கமன்னு மணக்கும். ஆமாம், உண்மைதான் உண்மைதான். எனக்கே மணக்கும் போது உங்களுக்கு நிச்சயமாக மணக்கும். தனபாலன் ரொம்ப டிடிஹெச் வேர்ல்ட், அப்புறம் யாசர் நை ஹலோ ப்ரோ, சந்தியாப்பன் ஓவியா, முனிசு, ரசூலு, தனபாலன், அப்புறம் வந்து யாசர் அராஃபத், ஜோசப் ராஜா, முனிஸ், கண்ணன் எல்லாருமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால சூப்பரான கட்டா கருவாடு செய்முறை உள்ள வீடியோ இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்ப்பாங்க. ஸோ உண்மையிலே ஒரு நல்ல உணவை தயாரிக்கிற முறையை உங்கள் நண்பர்கள், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நான் உங்களிடம் கட்டா கருவாடு வாங்கி சாப்பிட்டேன், நன்றாக இருந்தது ரசூல். ரொம்ப ரொம்ப நன்றி ரசூல் பிரதர், ரசூல் பாய், ரொம்ப ரொம்ப நன்றி. உண்மையிலே நீங்கள் இந்த நேரலையில் வந்து கமெண்ட் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்படியே பார்க்குற எல்லாருமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Lidan, evening time live is very super. Lidan ரொம்ப ரொம்ப நன்றி லிடன். நம்முடைய நண்பர், நம்முடைய நல விரும்பி லிடன், ரொம்ப ரொம்ப நன்றி லிடன். அதுக்கப்புறம் குந்தவை நைஸ் ப்ரோ, சிதம்பரநாதன், ரொம்ப ரொம்ப நன்றி. அப்பா மன மனன்னு மணக்குது. ஸோ லிடன் பார்க்குற நீங்கள் உங்கள் வீடியோ, நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. பார்க்குற எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. ஆமாம். Prakash hi brother.
ஹலோ, கிலோ எவ்வளவு brother? Murugesan Vakkottai. Bharathi Raja, hi brother. Murugesan, இந்த லைவ் முடியவும் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன். Hi brother. Kannan Tirunelveli. Plaster Backiya, how are you கேட்டீங்க. ஃபைன் ஃபைன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஜீவா சுப்புராஜ், congrats your page Jeeva. ரொம்ப ரொம்ப நன்றி ஜீவா. வணக்கம் அண்ணா. பருத்தி ராஜா வணக்கம். ரத்னசிங்கம் தர்மேந்திரா, ஜாஃப்னா, ரொம்ப ரொம்ப நன்றி ஜாஃப்னால இருந்து. எம்எஸ்கே சசி வணக்கம். ஜாகிர் ஹுசைன், டெலஸ்டிக் ராயல் சூப்பர், ரொம்ப ரொம்ப நன்றி. தினேஷ் தமிழ் சூப்பர் ப்ரோ, ரொம்ப ரொம்ப நன்றி bro. I appreciate you, thank you Blaster. வாய் ஊறுது அப்படின்னு எம்எஸ்கே சசி வாய் ஊறுதுன்னு சொல்றாரு. ரொம்ப ரொம்ப நன்றி. சொல்லுங்க பிரதர், உங்களுக்கு நம்ம அனுப்பிச்சு வைப்போம் வீட்டுக்கு நேரடியாக. ஜார்ஜ் லுவாலின் கத்தார், கத்தார்லேருந்து ஜார்ஜ். நிறைய வெளிநாடுகள்லேருந்து நம்மளுடைய வீடியோ பதிவுகளை பார்க்குற எல்லாருமே வீடியோ ஷேர் பண்ணுங்க. அதே சமயம் நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணிக்கிறங்க. மனோ மாஸ், கண்ணன் துபாய், எம்எஸ்கே சசி, நான் இலங்கை சுந்தரமூர்த்தி. ஐயா ஹாய் அண்ணா, சுந்தரமூர்த்தி மலேசியாலேருந்து. டிஎம்கே சதீஷ்குமார், அருமையான பதிவு. ரொம்ப ரொம்ப நன்றி டிஎம்கே சதீஷ்குமார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட பேசினேன், ரொம்ப சந்தோஷம். அப்பா, கம கமன்னு மணக்குது, மனம் தூக்குது.
ஸோ உண்மையிலே வந்து இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு உணவு தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்ற உணவுகள்லாம், மற்ற உணவுப் பொருள்லாம் பார்த்தீங்கன்னா சமைச்சு ருசிச்சா தான் தெரியும், சமைச்சா தான் அதோட ருசி தெரியும். ஆனால் கருவாட்டில் மட்டும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. எப்படின்னா, கருவாடுனாலே ஒரு தனி மனம் வந்துடும். அந்த மனமே பெரிய ருசியாக மாறிடும். அது வந்து கருவாட்டில் மட்டும்தான் அது இருக்கு. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கிரேட் ஒரு விஷயம் கருவாடு. ஏன்னா மீனை விட கருவாட்டில் தான் அதிகமான சத்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சூப்பர் அண்ணா, how much 1 kg சேதுன்னு கேட்டீங்க. சேது நான் உங்களுக்கு இல்லை, அப்படியே லைவ் முடிய உங்க மெசேஜ் பண்றேன் உங்களுக்கு. பெருச்சம்பு முருகா கண்ணன் சம்பு இருக்கா? பெருச்சலாம்பு எனக்கு கேட்க கண்ணன் டிபிஎஸ்எம் எனக்கு நீங்க கேட்ட கேள்வி புரியல. ஸோ சூப்பரான ஒரு நேரலை. உங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி நேரடியாக கட்டா கருவாடை வந்து தரமான புளிக்கருவாடு பட்டறை கருவாடை வந்து வெட்டுறதை பார்ப்பீங்க. இங்க எப்படி இருக்கு நல்ல கண்ணன். நம்ம வந்து போன்லெஸ் பண்றதுன்னா இப்படி தான். அதில் முள்ள இருந்து எடுத்துறோம் பாருங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க போன்லெஸ் போன்லெஸ். அது என்னன்னா இந்த மீன்ல இருக்கிற இந்த கருவாட்டில் இருக்கிற முள்ளை எடுக்கிறது தான் போன்லெஸ். இப்போ வந்து நம்ம கருவாடு எல்லாமே வந்து போன்லெஸ்ஸாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமா. வந்து இந்த முள்ளு இருக்கிறத எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்கல்ல, அது கஷ்டமா இருக்குல்ல. அதனாலேயே முள் இல்லாம கருவாட்டை வந்து தரமான கருவாடை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் புளிக்கருவாடு பற்ற கருவாடை. எல்லாருக்கும் எப்படி இருக்குது கட்டா கருவாடு? எல்லாத்தையும் அள்ளி கட்டையில் வைங்க. பெரிய சிலாம்பு இருக்கா? கருவாடு வெட்டுவரை காட்டுங்கள் பார்ப்போம். இதை பார்த்துக்கிறங்க. அண்ணே வணக்கம் சொல்லுங்க.
ஹாய் வணக்கம்.
எல்லாரையும் பார்த்துக்கிறங்க. நம்ம அண்ணன். ஆமா அண்ணா, எத்தனை வருஷமா கருவாடு வெட்டுறீங்க?
நான் வந்து ஒரு 27 வருஷமாக வெட்டுறேன்.
27 வருஷமா?
27 வருஷமாக வெட்டுறேன். எனக்கு தொழிலே கருவாடு வெட்டுறது தான் தொழில்.
கருவாடு வெட்டுறதான் தொழில். ஆனா இந்த
குழி கருவாடு பண்ணுறது, பட்டறை கருவாடு பண்ணுறது இது வந்து சமீபத்தில் இது குறைஞ்சிருச்சு.
இந்த கருவாடு குறைஞ்சிருச்சு.
அது மீண்டும் இப்போ இந்த தொடங்கின சேனலுக்கு நான் வாழ்த்துக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்த்து சொல்றியா?
ஆமாம், இது பாரம்பரியத்தை வந்து கொண்டாடுறதுன்னா பெரிய விஷயம் கிடையாது, இது நல்ல விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா, நல்ல விஷயம்.
ஆமாம், எனக்கு தெரிஞ்ச ஒரு இதெல்லாம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னே கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போ தான் ஒரு 2-3 வருஷமாக தான் இதை தொடர்ந்து இப்போ மறுபடியும் இந்த பாரம்பரியம் பட்டறை கருவாடு இதை ஆரம்பிச்சிருக்கா. அந்த Fisherman Voice சேனல்காரர்களுக்கு ரொம்ப நன்றி.
ரைட்ண்ணே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ண்ணே. நீங்க சொல்றது ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. ஆனா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கருவாடுகள் முன்னாடி, அதாவது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் இருந்துச்சானே?
இருந்தது 30 வருஷத்துக்கு அதிகமாக இருந்தது.
இருந்துச்சு, அதிகமா இருந்துச்சு. ஆனா இப்ப குறைஞ்சிருச்சோ?
இப்போ 25 வருஷத்துக்கு முன்னால் ரொம்ப குறைஞ்சிருச்சு.
ரொம்ப குறைஞ்சிருச்சு.
ஏதாவது தொட்டியில் உப்பு அடிக்க இல்லை அதை கொண்டு விற்க அந்த மாதிரி. ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு சில பேர் தான், ஒரு சில பேர் செய்வாங்க, ஆனால் தெரியாது. ஆனால் Fisherman Voice இந்த சேனல் வந்த பிறகு அனைத்து வெளிநாடு முதற்கண்டு இலங்கை முதற்கண்டு, ஆமாம், நிறையா பேர் கேட்டிருக்காங்க.
சரி, உங்கள்கிட்ட யாராவது கேட்டிருக்காங்களா?
ஐயா யாரு இவங்க திடீர்னு பேசுறியா அப்படின்னு நிறையா பேர் கேட்டிருக்காங்க. நான் பதில் சொல்லியிருக்கேன்.
அப்படியா?
நடிகர் ராதாரவி சார்கிட்ட கூட நேராக பேசியிருக்கேன்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்,
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. சரி, கருவாடு வெட்டி அண்ணன் பெரிய இதாகிட்டீங்கண்ணே நீங்க. நல்ல பொருளை யாரு கொடுத்தாலுமேண்ணே அதுக்கு ஒரு நல்ல மதிப்பு இருக்குமே.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
என்ன சொல்றீங்க? ஆமா, உண்மையிலேயே வந்து ஒரு 25-30 வருஷம் அனுபவம் உள்ள அண்ணனை, கருவாட்டு வெட்டுற அண்ணனை வச்சுதான் நம்ம இந்த கருவாடு வெட்டுறோம். அண்ணனுக்கே வந்து இந்த கருவாடு, அதாவது இந்த புளி கருவாடு செய்முறை வந்து ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் இப்போ தான் அது வந்து புழக்கத்திலே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். வஞ்சரம் கருவாடு, மீன் கருவாடு என்ன விலை கிடைக்கும்? நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதிவு சொல்கிறேன்னா, கருவாடு என்ன விலை பாண்டிச்சேரியிலிருந்து விலை இலக்கீரம் பாண்டிச்சேரி கோரிமேடு. கண்டிப்பாக கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து நம்ம கருவாடு வெட்டி முடிஞ்சானே.
நான் வெட்டி போடுங்க.
இப்போ வந்து கருவாட்டில் என்னென்ன கழிவுகள்லாம் வந்துச்சு அதை எடுத்து தனியாக வைங்கண்ணே.
அதாவது இது தலை, இந்த தலையில் எதுவுமே எடுக்க முடியாது.
தலை. ம் ஆ ஆமாம்
எடுத்தால் வெறும் முள் சிலாம்பு தான் இருக்கும். அதனால் தலையை வந்து சுத்தமாக கட் பண்ணி எடுத்தாச்சு.
ஆ
ரெண்டு சைடு, அதாவது இது வயிற்று பக்கம் உள்ள முள் பாருங்க.
ஆ. அண்ணே, இது கருவாட்டு வந்து யாராவது முள்ளு நீக்கி கொடுப்பாங்களா?
இது வரைக்கும் கொடுத்தது கிடையாது. இது வரைக்கும் ஆரம்பத்தில் பற்றக்கரோட கொடுக்கும்போது முள்ளு நீக்க கொடுத்தது கிடையாது.
நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா?
எனக்கு தெரிஞ்சு எனக்கே புது அனுபவம் எனக்கு.
அது ஏன்னு கேட்டீங்கன்னானே, நம்மளுடைய காலத்துடைய சூழ்நிலை. இப்போ நிறைய பேர் குழந்தைங்க பெரியவங்க சாப்பிட்றாங்க, முள் எடுத்து சாப்பிட தெரியல.
ஆமாம்,
நான் அவன் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு அது தெரியும், முள் எப்படி எடுத்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்,
அது வந்து இப்போ தெரியாதனால நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு உதவியாக அந்த முள் எடுத்து கொடுக்குறோம்.
கண்டிப்பாக. இது நல்ல விஷயம். ம், நல்ல விஷயம் இது.
நல்ல விஷயம். ரைட்ண்ணே ரைட்ண்ணே.
இது நடுப்பகுதி முள், இது நடுப்பகுதி முள், இது வகுத்து பகுதியில் உள்ள முள்.
நடுப்பகுதி முள். ஆ ஆ
இதுல எல்லாம் எவ்வளோ மீன் கருவாடு எவ்வளோ வேஸ்ட் ஆகுதுன்னு பாருங்கள்.
ஆ
இதெல்லாம் வந்து இவங்க அந்த இவங்களுக்கு கொஞ்சம் நஷ்டம்தான் இருந்தாலும் அதை செஞ்சு கொடுக்கறது பெரிய விஷயம். ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே. மக்களுக்கு நல்ல பொருளை கொடுத்தோம்னாலே போதும்ண்ணே.
ம் ம். இந்த முள்ளை பாருங்கள், இது வந்து முதுகு முள், அந்த மீனுடைய முதுகு முள்.
ஆ ஆ.
ம்.
இந்த மீனுடைய வெயிட் வந்து ஆரம்பத்தில் எடுக்கும்போது 12 கிலோ.
கண்டிப்பாக சூப்பராக இருக்கு.
இப்போ எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்கீங்க. இது மிஞ்சி மிஞ்சி போனால் 5 கிலோ தான் இருக்கும்.
அப்போ ஒரு 5 கிலோவுக்கு மேலே வத்திட்டு.
12 கிலோவுக்கு 5 கிலோ வத்திட்டு அதோட நீர் சத்து, கழிவு, டெஸ்ட்டு, குடல், தலை, வால் அனைத்தும் போக வெறும் தனி கறி மட்டும்தான்.
இது நீர் சத்து, கழிவு, தலை. பக்கத்துல காமிங்கண்ணே.
இது வெறும் தனி கறி மட்டும்தான். ஒரு முள்ளை நீங்கள் எடுக்க முடியாது.
அப்படியே முள் இல்லாமல் நம்ம எடுத்தாச்சு என்ன.
ஆமாம்,
உண்மையிலேயே நல்ல ஒரு கருவாடு, நல்ல அருமையான பதத்தில் இருக்குது. சரி சரி. ஆனால் இந்த குழி கருவாடை நம்ம எத்தனை நாளைக்கு நம்ம வச்சு சாப்பிடலாம்?
அதுக்கு அது ஒரு 15 நாள் வரை வச்சு சாப்பிட்லாம். 15 நாள், அதிகபட்சம் 20 நாள்.
ம் ம் ம்.
அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆமாம், பிரிட்ஜில் மட்டும் வைக்க வேணாம்.
பிரிச்சு வைக்கக்கூடாது இந்த கருவாடுகளை.
இந்த கருவாட்டை பிரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஒன்று சன்னில் வந்து காய வச்சு கூட வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
ஆமாம், சன்னில் காய வச்சு வச்சுக்கலாம்.
சரி.
பிரிட்ஜில் எக்காரணம் கொண்டு வைக்காமல் நீங்கள் 20 நாள், 20-25 நாள் வரை அது தாங்கும்.
சரி சரி. சூப்பர்ண்ணே. ரொம்ப அருமையாக நம்ம கருவாடு வெட்டி கொடுத்திட்டு அப்புறம் கருவாடை பற்றி நமக்கு தகவல் சொன்ன நம்ம அண்ணன். ஸோ எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. நேரலையை பார்த்து ரசித்தவங்க எல்லாருக்குமே என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல நேரலையில் சந்திப்போம். இந்த நேரலை மாதிரியே நான் உங்களுக்கும் அடுத்த நேரலையும் நல்ல சுவாரஸ்யமாக இருக்கும். பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருமே இந்த நேரலையை உங்கள் நண்பர்கள், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. என்னுடைய இந்த முயற்சி உலகெங்கும் இருக்கிற அத்தனை பாரம்பரிய ஊக்குவிப்பாளர்களுக்கும் போய் சேரணும். அவங்களும் இதை வந்து நிறைய ஊக்கப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்துல தான் இந்த வீடியோவை நம்ம பதிவு செய்கிறோம். மண்ணையும் மக்களையும் விரும்புகிற எல்லாருமே வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.